Russia Ukraine ஆரம்ப காலகட்டத்தில் அமெரிக்கா பெரிய அளவு உதவிகளை உள்ளுக்குள்ள பம்ப் பண்ணுச்சு. அது பூரா அவனுக்கான மைலேஜ் மட்டும் கிடையாதுடா, இந்த மொத்த காசையும் திருப்ப கேட்பேன் அம்பாடுறா அப்படின்னு நம்ம சொன்னோம். ஆனால் பெரிய அளவில் எல்லாரும் அந்த தியரியை நோக்கி ஓடலை. இல்லை இல்லை மைலேஜை மட்டும் உருவிட்டு போய்க்குவாங்க, திருப்பியுமா காசு கேட்பாங்க, கேட்க மாட்டாங்க அப்படின்னாங்க. ஆனால் இப்போ ஏறக்குறைய கணக்கு அவர் பாட்டு ஒரு தாறுமாறு கணக்கு போட்டு 350 பில்லியன் அப்படின்னு சொல்லி அங்கே உள்ள கனிம வளத்தை பூரா கொடுத்துரு அப்படின்னு பேச்சுவார்த்தை ஓடிக்கிட்டு இருக்கு. இது ஏற்கனவே நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ புதுசாக உள்ள ஒரு விஷயத்த ஆரம்பிக்கிறாரு. அது என்னது அப்படின்னு பார்த்தா, உக்ரைன் ஒரு நிலப்பரப்பு உக்ரைன் கையில இருக்கும், ஆனா அதுல உள்ள எல்லாமே எனக்கு சொந்தம் அப்படிங்கிற மாதிரி சொரண்டி அள்ளிட்டு போற விவகாரத்தை ஒவ்வொன்னா ட்ரம்ப் நிர்வாகம் ஆரம்பிச்சிருச்சு. இந்த வெக்கக்கேடால வேலைக்கு தான் அந்த சைட் போகாதீங்கடா அப்படின்னு சொல்லி படிச்சு படிச்சு சொன்னோம். ஆனா இந்த பயலுக போனதுலாம் தப்பு கிடையாது, அது ஓன் தலையெழுத்து போய்க்க அங்க போய்கிட்டு நம்மளை வேற வம்பிழுத்தாங்க. இப்ப அனுபவிக்கட்டும் அப்படிங்கிற மாதிரிதான். காரணம் என்னன்னா, இப்ப ட்ரம்ப் நிர்வாகம் பெரிய அளவுல அடுத்த பேப்பரை எடுத்துட்டு உக்ரைன்ல போய் இறங்கியிருக்கு, இதுல கையெழுத்து போடு அப்படின்னு. படிச்சு பார்த்தா உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கிக்கு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த உக்ரைனுக்குமே ஷாக்கு. என்னடா அப்படின்னு கேட்டா, ரஷ்யால இருந்து போகக்கூடிய கேஸ் பைப் லைன் உக்ரைன் வழியா போகுது ஐரோப்பாவுக்குள்ள. அந்த கேஸ் பைப் லைன்ல ரெலிவல் பள்ளப்பாட்டே அப்படின்னு அடம் பிடிச்சிக்கிட்டு திரிகிறாரு ஜெலன்ஸ்கி. அந்த பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கு. நீ அதை ரெலிவல்லாம் பண்ணி கிழிச்சர்லாம் போதும், அந்த மொத்த லைனையும் நாங்களே பார்த்துக்கிறோம், எங்களுக்கே கொடுத்துட்டு நீ கிளம்பிரு. அதோட நிர்வாகம் அப்படிங்கிறது அமெரிக்கா பார்க்கும். அதில் போகிற வர எல்லா காசும் அமெரிக்காவுக்கு, நீ வேடிக்கை மட்டும் தள்ளி இருந்து பார்த்தா போதும்ட்டாங்க. ஏற்கனவே மண்ணுக்கு அடியில் இருக்கிறது பூரா அம்புட்டு எனக்கு தான்டா. என்னடா அம்புட்டுமா, அம்புட்டு எனக்கு தான், 350 பில்லியன் வர வரையும் சல்லி பைசா உனக்கு கிடையாது அப்படின்னாங்க. அப்போ எப்போதான் எனக்கு அப்படின்னா 350 பில்லியன் வந்ததுக்கப்புறம் வரதுல ஆளுக்கு 50-50ன்னாங்க. கணக்கை ஒழுங்காக எழுதியிருந்தா மறுவேளை பார்ப்பாங்க. ஆப்பிரிக்காவில் இவனுங்க செய்கிற லட்சணம் கணக்கே வருது இல்லை, உக்ரைன் மட்டும் விதிவிலக்கா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது, இது என்ன, அது பூரா மண்ணுக்குள்ளே தானே, மண்ணுக்கு வெளியிலையும் நாங்கள் தான் ஆப்ரேட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பிடிச்சி எடுத்துக்கிட்டார்கள். இப்போ ரஷ்யாவிலேருந்து ஃப்ளோ ஆகக்கூடிய கேஸை அந்த பைப் லைன் மூலியமா உக்ரைன் என்ன ரெவன்யூவை அனுபவிச்சுக்கிட்டு இருந்துச்சோ அந்த ரெவன்யூ அப்படிங்கிறது இனிமேல் உக்ரைனுக்கு சொந்தம் கிடையாது, அமெரிக்கா எடுத்துக்க போது. அதுக்கான பேப்பரை எடுத்துட்டு வந்துட்டாங்க. இவனுங்களுக்கு ஒரே ஷாக்கு. ஜெலன்ஸ்கி எப்படி உருட்டுவார்? ஆட்டோமேட்டிக்காக இல்லை இல்லை ரஷ்யாவோட தொடர்பே கிடையாது, நிலங்கள் போனதுக்கப்புறம் உக்ரைன் தனியாக தான் ஆப்ரேட் பண்ணும், அதில் ரஷ்யாவுக்கு ஒரு துளி இடம் கிடையாது அப்படின்னு சொல்லி வீரவசனம்லாம் பேசி அனுப்பிச்சு விட்ருக்காரு. அவனுங்களும் இங்கே பாரு பேப்பர் கொடுக்க தான் நாங்கள் வந்தோம், கையெழுத்து போட இன்னொரு டீம் வரும், அவனுங்க கிட்ட இதே மாதிரி பேசிக்கிட்டு இருந்தேன்னா டிக்கெட் கிழிச்சு கொடுத்துருவாங்கன்ட்டு கிளம்பி போயிட்டாங்க. அமெரிக்காவிலேருந்து உக்ரைனுக்கு மிரட்டல் வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு ஸ்டேஜில் ட்ரம்ப் என்ன செய்வாரு? ட்ரம்ப் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த அமெரிக்க நிர்வாகமும் என்ன செய்யும்? பேர் சொல்ல விரும்பாத அதிகாரி டீலை வெளில கொண்டு வந்துட்டார். அவ்வளோதான், சிம்பிள். அமெரிக்க ஏஜென்சிகள் இந்த டீலை வரி வரியாக எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. யாரா உங்களுக்கு சொன்னா அப்படின்னா, பேர் சொல்ல விரும்பாத ஒரு அதிகாரி சொல்லிட்டாருப்பா, இதுதான் டீட்டெயில் அப்படின்னு ஒட்டுமொத்த கிளாஸையும் தூக்கி போட்டாங்க. இது இப்போ பத்திக்கிச்சு, உலகம் பூரா பத்திக்கிச்சு, குறிப்பாக ஐரோப்பாவில் பத்திக்கிச்சு. ஏற்கனவே அந்த ஒடிசா துறைமுகத்தை நான் எடுத்துக்கிறேன்னு போலந்து கேட்டுக்கிட்டு இருந்தேன். போலந்துக்கும் மறைமுகமாகவே அமெரிக்கா சொல்லுது, துறைமுக பக்கம் எட்டி பார்த்த ஊர்ச்சி போடுவேன் பார்த்துக்க, ஒன்று ரஷ்யாவுக்கு இல்லை எனக்கு, எங்கள் ரெண்டு பேரை தாண்டி உக்ரைனுக்குள்ள எதுவும் யாருக்கும் கிடையாது. அது எதுவும் யாருக்குங்கிறதுல உக்ரைனே முத ஆள். உக்ரைனியர்களுக்கே ஒன்றும் சொந்தம் கிடையாது, ஏறக்குறைய அடிமை தான். அமெரிக்காவுக்கு நாட்டை வித்ததுக்கு சமந்தான், இல்லை அவர்கள் இவனுங்களை அடிமையாக்குனதுக்கு சமந்தான். ஏன் அப்படின்னா ஒட்டுமொத்த நிர்வாகத்திலிருந்து வரக்கூடிய ரெவன்யூ மைலேஜை பூரா அமெரிக்கா எடுத்துட்டு போயிடும். அப்போ இவனுங்களுக்கு என்னடா மிஞ்சும் அப்படின்னா, இப்போ என்ன மிஞ்சும் அதே வச்சுக்க. இது என்ன ஆச்சரியம், பெரிய கேள்வி. அம்போன்னு உக்ரைனை விட்டுட்டு போயிடுவார்கள் அப்படிங்கிறதான் நமக்கு தெரிஞ்சது. யுத்தம் முடிஞ்ச அம்போன்னு விட்டுருவாங்களா, பைடன் கிளம்பி போயிடுவேன் அடுத்த பஞ்சாயத்தை பார்க்க, உங்களுக்கு ஒன்றுமே கிடையாது அப்படின்னு. ஆனால் ட்ரம்ப்போட நிர்வாகம் சாச்சா நான் அம்போன்லாம் விட மாட்டேன், இருந்து எல்லாத்தையும் நானே மைலேஜை பூரா உருவிக்கிறேன், நீங்கள் இங்கேயே இருந்தாலும் சரி வேற எங்கேயும் ஓடி போய் பொழைச்சிக்கிட்டாலும் சரி அப்படின்னு சொல்லி மனுஷன் வச்சு செய்கிறாரு. அந்த மக்கள் தான் பாவம். ஆனால் அந்த மக்கள் செஞ்ச ஒரே ஒரு தப்பு என்ன அப்படின்னா, வழக்கமாக நம்ம சொல்கிறது தான், எக்ஸ்டர்னலாக இருந்த ப்ரெஷருக்கு இன்டர்னலாக இவன் தான் தலைவன் அப்படின்னு தேர்ந்தெடுத்ததுக்கு இன்னமும் எவ்வளவு காலம் உக்ரைனோட ஜாதகத்தை மாற்றி எழுதுனாங்கன்னே தெரியாது. நமக்கு தெரிஞ்ச வகையில் கண்ணு கெட்டின தூரம் வரையும் உக்ரைனுக்கு ஒரு ஒளிமயமான எதிர்காலம் உக்ரைனியர்களுக்கு இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை அப்படிங்கிறதான். நாளைக்கு எது பெரிய சுனாமி மாதிரி அடித்து நிலைமையை மாறினாதான் உண்டு. அப்படி எது மாற்றம் வரும்? அதிசயம் அற்புதம் நடந்தாதான். எல்லாத்தையும் சொல்லிவிட்டு கடைசியில் வரலைங்கிற மாதிரி மாற்றமும் வராமல் போயிருச்சுன்னா நன்றி, வணக்கம்.